பாங்கான பூங்காவில் பற்பல எழில் கோட்டி, பாங்கான பூங்காவில் பற்பல எழில் கோட்டி, மாங்குயில் இசை பாடு,
மாங்குயில் இசை பாட
மாங்குயில் இசை பாடு, மாம்பொய் கழித்தாட, மாங்குயில் இசை பாடு, மாம்பொய் கழித்தாட ஓங்கார நாதம் இது.
மாங்குயில் இசை பாட மாமையில் தனித்தாட ஓங்கார நாதம் இது.
அங்காரந்தன்னை மாற்றி அன்பினும் சுவை கூட்டி ஓங்கார நாதம் ஏனும் உயர்ந்தவர் தரமாக.
ஆங்காரம் தனை மாற்றி அன்புடன் திறம் காட்டி ஓங்காரநாதம் என்னும் உயர்ந்தவர் தனம் போற்ற.
மாங்கனல் புலி,
ஆ
மாங்கனல் புலி செந்தமிழ் சுவையாக, மாங்கனல் புலி செந்தமிழ் சுவையாக சேதுராமதாசர் கூறும்,
சேதுராமதாசர் கூறும்
சேதுராமதாசர் கூறும் திருவருள் தரும் இசை, சேதுராமதாசர் கூறும் திருவருள் தரும் இசையில் ஓங்கார நாதம் இது.
சேதுராமதாசர் கூறும் திருவரும் தருமிசையில் ஓங்கார நாதமிது.
சிந்தை மகிழ்ந்திடும்,
சிந்தை மகிழ்ந்திடும்
சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தர் கொண்டன சிந்தை மிக சிந்தை மகிழ்ந்திடும், என் சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தர் கொண்டன சிந்தை மிக சுந்தர் கொண்டன சிந்தை மிக ஓங்கார நாதம் இது.
சிந்தை மகிழ்ந்திடும் இல்லை மகிழ்ந்திடும் என்ப சுந்தரம் கொண்டன தீர்த்த மிக ஓங்கார நாதமிது.
என் தித்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தந்தைகள் கழித்தான், தென் தித்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தந்தைகள் கழித்தான், தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடினான் தித்திகள் கழித்தாட ஓங்கார நாதம் இது.
தேன் தித்திக்கு தென்தமிழ் பாடினார் தத்திக்கு எளித்தார். தேன் தித்திக்கு தென்தமிழ் பாடினார் தெத்திக்கு எளித்தாட ஓங்கார நாதமிது.
தேன்பா கணிரசமுள்ள அருட்பா அதிசயமுள்ள குரட்பா அறத்துப்பா காமத்துப்பா உழைத்த கரத்தில் தேன்பா கணிரசமுள்ள அருட்பா அதிசயமுள்ள குரட்பா அறத்துப்பா கமத்துப்பா உழைத்த கரத்தில் உழைத்த கரத்தில் உழைத்த கரத்தில் ஓங்கார நாதம் இது.
தேப்பாள் கணிதியமுள்ள அருள் பால் அதிதியமுள்ள குரல் பால் அறத்துப்பால் கமத்துப்பால் உரைத்த கருத்தில் ஓங்கார நாதமிது.
மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்ந்த நலத்தில் மிகுந்த மனத்தில் தக உதித்த தக குணத்தை தக வளர்க்கும் தக நிலத்தில் தக நிகழ்ந்த தக நலத்தில் தக மிகுந்த தக மனத்தில் உதித்த குணத்தை வளர் நிலத்தில் மிகுந்த தலத்தில் மிகும் மனத்தில் உதித்த குணத்தை வளர் நிலத்தில் மிகுந்த தலத்தில் மிகும் புவி ஞான உண்மை நிமிடம் கவிதை கூறாமதாசன் புகம் தத்தம் தத்தஜம் தத்தித்த ததிக்கிட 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 தத்தம் தத்தம் தத்தித்த ததிக்கிட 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 தத்தம் தத்தஜம் தத்தித்த ததிக்கிட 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 திக்கிடத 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 ஓங்கார நாதமே.
மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்ந்த தலத்தில் மிகுந்த தது தத்தஜோ தத்தித்தஜோ ததிகிடக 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 தது தத்தஜோ தத்தித்தஜோ ததிகிடக ததிகிடக ததிகிட தது தத்தஜோ தத்தித்தஜோ ததிகிடக ததிகிடக ததிகிட ததிகிடக ததிகிடக ததிகிட தீம் கிடக தீம் கிடக தீம் கிடக ஓங்கார நாதமிது.
ஓங்காரநாதமிது.
தெய்வ பொங்கான நாதமிது. பாலந்தெளிதேனும் பாகும் பருப்பையினாலும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்தோமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் என்று விநாயகரை போற்றிக்கும்
இங்கே வழியாக நடிக்கும் மனோரஞ்சனி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடி அணிக்கப்படுகிறார்கள்.
பொன்னடை அணிவித்து கௌரவப்படுத்திய கிராமத்தர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எனது சிறப்பாம் கலைத்துறை சிறப்பாம் மனமார்ந்த நன்றி என்று கலந்த வணக்கம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய ஐவகை நிலங்களில் என்னாடா பொன்னடாக திகழக்கூடிய குறிஞ்சி நாட்டின் மன்னனாம் நம்பிக்கை மகளாக வளர்க்கப்பட்டு ஏழு அண்ணன்மார்கள் உடன் இருக்க செல்லமாக வளர்ந்து வருகிறேன். இன்று ஏதோ காரணமாக என்னை என் தந்தை அழைத்ததாக அண்ணனும் தலைமையர் கூறினார்கள். என்ன காரணம் அப்படின்றத பிறகு பார்ப்போம். அதற்கு முன்பாக குலக்கடவுள் யாரப்படா முருகப்பெருமான். கந்தன் வணங்காம எந்த காரியத்தையும் தொடங்கக்கூடாது. ஐந்து வயதிலிருந்து அரியா பருவத்திலிருந்து அவரையே நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்ற காரணத்தினால முதல்ல முருகப்பெருமானை வணங்கிட்டு அழகான பழனி மலை ஆண்டவா
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
வள்ளி துணை நான் வாவடி வேலனே வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா
முருகா முருகா,
முருகா முருகா முருகா
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே.
வெள்ளை திருநீரு வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே.
வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. எனிதாலும் பெருமானே வேலவா
எனையாளும் பெருமானே எழில் வேலவா.
எலியேனும் உனை பாட அருள்வாயையா. முருகா
முருகா முருகா,
முருகா முருகா முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய்.
நல்லதெல்லாம் இனி நாடி பெருகிட நல்லருள் செய்வா. இப்படி தீயதெல்லாம் இனி தீர்ந்து கரைத்து முருகா திருவருள் புரிவா.
உன்னையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா,
உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா.
உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா
முருகா முருகா.
முருகா முருகா முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அருமையான ஒலிபெருக்கி. ஆ நன்றி, நான் நன்றி, மனமார்ந்த நன்றி. நான் ஒரு நாடகம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒலிபெருக்கி சிறப்பாக இருக்கணும். அருமையான முறையில்.
தம்பி
ஏன்னா நம்ம இங்கே இருந்துக்கிட்டு சொல்லணும், இன்னர் வைங்க, ஷார்ப்பு வைங்க, கெயினை குறைங்கன்னு. ஆனால் அங்கே அமர்ந்து பார்த்தா தான் தெரியும் அவர்களுடைய சிரமம். செய்யும் தொழிலே தெய்வன்ற முறையோடு அருமையான ஒலிபெருக்கி அமைத்து தந்த அன்பு உள்ளத்திற்கு எனது சிரமம், கலைத்துறை சிரமம் மனமார்ந்த நன்றி என்று இழந்த வணக்கம்.
வணக்கம்.
அழகான கூட்டம், அருமையான கூட்டம், நாடகங்களை ரசிக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
அடடடடா. ஆமா. ஆ
ஏன்னா திருச்செந்தூர்ல தான் சொல்லுவாங்க, கடல் அலையா தலையா அப்படின்னு வித்தியாசம் தெரியாத அளவிற்கு கூட்டம் இருக்கு சூர சம்ஹாரம் அன்னைக்கு.
சரி. ஆமாம்மா ஆமாம்
அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம ஊர்லயும் கூட்டம் இருக்கு.
இருக்கு.
இருக்கோ இல்லையா, நம்ம அப்படித்தான் நினைச்சுக்கிறோம்.
இல்லம்மா இருக்குமா, போதும்.
இருக்கு, இந்த கூட்டம் போதும். அமைதியா இருந்து ரசிக்கக்கூடிய பத்து பேர் இருந்தாலே போதும், நாடகத்தை சிறப்பாக நடத்திடலாம்.
ஆமா.
ஆக அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது சிறப்பாகும், கலைத்துறை சிறப்பாக மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். தாய்மார்களுக்கு மனமார்ந்த நன்றி.
எப்படி?
தாய்மார்கள் உட்கார்ந்தா தானேங்க.
சரி. ஆ
ஏன்னா ஒரு சபையில எத்தனை ஆண்கள் இருந்தாலும் ஒரு பெண் இருந்தால்தான் சபை முழுமையடையும்.
அப்பத்தான் நிறைவாகும்.
ம் நான் இறங்கி வர்றேன், நீங்க கூட என்னை கேட்கல, வாங்கக்கா வந்து சாப்பிட்டு போங்கக்கா.
ம் சரி. ஆ
அந்த ஒரு பண்பு பார்த்தீங்களா?
அதாம்மா.
ஏன்னா தமிழருக்கே உரியது அந்த விருந்தோம்பல் என்று சொல்லக்கூடியது. வீடு தெரியாதவங்க யாரா இருந்தாலும் சரி, வீட்டுக்குன்னு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள வரவேற்று விருந்து உபசரிக்கிறது நம்ம தமிழர்களை மிஞ்சுறதுக்கு ஆளே கிடையாது. அந்த மாதிரி ஒரு அன்போடு உபசரித்த அன்பு தாய்மார்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். காலையில வர்றேன்.
ம் போங்க போங்க.
ஆமா,
நாங்கள் எல்லாரும் வரா.
முருகனுடைய தரிசனம் வேணும் அப்படின்னா இன்னும் சிலரை வணங்கி ஆகணும்.
யாரு
இன்னைக்கு நான் யாரை வணங்கலான் இருக்கேன் தெரியுமா?
யார
மாமியாரத்தான் வணங்க போறேன்.
வணங்க?
செல்லாத்தான்.
செல்லாத்தா சில மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அரைவை நாடி நில்லாத்தா.
ஆத்தா செல்லாத்தா செல்ல மாரியாத்தா,
எங்கள் சிந்தையில் வந்து அரைவை நாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாத்தா
ஆத்தா கண்ணாத்தா உன்னை காணாத்தா,
இந்த கண்கள் இருந்து என்ன புண்ணியம் சொல்லாத்தா.
தாயே
உந்தன் பெருமையை இந்த உலகிற்கு நீ கூறாத்தா.
ஓடியா ஓடியா ஓடியாவா.
இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா.
ஆத்தா செல்லாத்தா
சொல்ல மாரியாத்தா.
எந்த சிந்தையில் வந்து அருகில் ஆடி நில்லாத்தா,
தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு தேடி வந்தோம் முந்தனையே கண்ணாத்தா. நாங்கள்
தேடி வந்த முன்னடையே செல்லாத்தா,
நீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டுப்பட்டு
நீரை எடுத்துக்கிட்டு எங்க வரைய தீர்த்து புட்டி,
பலமான வாழ்வு கொடு மாரியாத்தா. நல்ல வழி தன்னையே காட்டி விடு மாரியாத்தா.
ஆத்தா உந்த பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து கூறாத்தா,
ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா.
தாயே செல்லாத்தா எந்த சிந்தையில் வந்து அருகில் ஆடி நில்லாத்தா,
இல்ல மாரியாத்தா. பசும்பால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
பசுப்பால கறந்துக்கிட்டு கறந்த வாழை எடுத்துக்கிட்டு
முற்றினிலே ஊட்ட வந்தோம் மாரியாத்தா.
நாங்கள் பக்தியுடன் ஊட்டு வந்தோம் மாரியாத்தா.
நீ பாம்பாக மாறி
ஆடுவாமே விளையாடுவாமே ஆடுவாமே விளையாடுவாமே.
நீ பாம்பாக மாறியத பாங்காக குடைச்சப்பட்டு வனமான வாழ்வு கொடு மாரியாத்தா. நல்ல வழி தன்னையே காட்டி விடு மாரியாத்தா.
ஓடு ஓடு ஆத்தா உந்த பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து கூடாத்தா,
இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா.
ஆத்தா செல்லாத்தா
சொல்ல மாரியாத்தா. எங்கள் சிந்தையில் வந்து அனைவை நாடி இல்லாத்தா. கண்ணாத்தா
என்னை காடாத்தா.
இந்த கண்கள் இருந்து என்ன புண்ணியம் சொல்லாத்தா. ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா ஆதிசக்தி மாதா.
கருமாரி மாதா.
நன்றி நன்றி நன்றி, மனமார்ந்த நன்றி. கைத்தட்டி பாராட்டுறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும்.
மனசு வேணும்.
கைத்தட்டி பாராட்டி அனைத்து அன்புள்ளங்களுக்கும் எனது சிறப்பாம் கலைத்துறை சிறப்பாம் மனமார்ந்த நன்றி என்று கலந்த வணக்கம். அது மட்டுமல்லாது எதற்காக ஆதிபராசக்தி வணங்கணும் அப்படின்ற நிறைய காரணம் இருக்கு.
எதுக்கு?
அதற்கு முன்பாக நான் யாரு, எதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்ற விஷயத்த சொல்லணுமா இல்லையா?
ம் ஆமா,
நான் தான் வள்ளி, நான் மட்டும்தான் வள்ளி.
நீங்க மட்டும்தான் வள்ளி.
மற்றவங்க வேற ஊர் போயிருப்பாங்க, அது எனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஆமாம் ஆமா.
உங்களை பிடிச்ச கிரகம் நான் தான் உங்களுக்கு வள்ளி.
என்ன பண்றது?
என்னைய பிடிச்ச கிரகம் நீங்கள் தான் எனக்கு பக்கம் மேல.
ஆ ஆ
நான் கூட இத்தனை நாள் நினச்சேன் நீங்கள் நாலு பேர் தான் என்கிட்ட வசமாக மாட்டிருக்கீங்கன்னு.
சரி.
ஆனால் இப்போ வர வர தான் தெரிஞ்சுக்கிட்டேன் உங்கள் நாலு பேர்கிட்ட தான் நான் மாட்டிருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம்.
ஆ ஆமா. ஆ
அது இங்கே நடக்காது. என்ன செய்யறது, என் தலையெழுத்து.
ம்
காரைக்குடியில் கேட்டாங்க, புதுக்கோட்டையில் கேட்டாங்க, கரூரில் கேட்டாங்க, மணப்பாறையில் கூட கேட்டாங்க. என் கிரகம் இந்த கும்பலில் வந்து மாட்டிக்கிட்டேன். அதனால அப்படி போயிடக்கூடாது. ஏன்னா வருஷம் பூரா உங்க நான்கு பேரையுமே சந்திக்கணும் அப்படின்னு அந்த நான் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன்.
ஆமாம்மா.
அப்பேற்பட்ட பக்கமேலும் எல்லா ஒரு கலைகளையும் நம்மளா போய் கத்துக்கிறலாம் விருப்பம் இருந்தால், ஆனா என்னதான் விருப்பம் இருந்து கற்றுக்கொண்டாலும் இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே இசை என்று சொல்லக்கூடியதை கத்துக்க முடியும். அப்பேற்பட்ட இசை சக்கரவர்த்திகளுக்கு மனமார்ந்த நன்றி.
நன்றிம்மா நன்றிம்மா. டீ சாப்பிட்றீங்களா?
எல்லாம் வேண்டாம்.
பூரா நம்ம டிக்கெட்டுங்க பூரா புளியங்குடி தஞ்சாவூர்.
ம் நான் தான் வள்ளி.
ஆமா.
என்னுடைய தந்தையாரான நம்பி மன்னனுக்கு ஏழு ஆண் குழந்தைகள் மட்டும்தான்.
ம்
ஏழு ஆம்பளை பசங்க இருந்து என்ன பிரயோஜனம்?
ஏமா?
பூரா மலை மாடு, தடி மாடு, எரும மாடு.
ம்
என்னடா தொண்டை ஆளுக்கு அகரம் ஆரம்பமா?
பரமேனே.
ஏபிசிடி சொல்ல சொன்னா இருக்கிற பிள்ளைகளை பூரா பயமுறுத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஆமா, அப்பேற்பட்ட முறையில் ஏழு ஆண் குழந்தைகள் இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால பெண் குழந்தை வேணும்னு வேண்டிக்கிட்டாரு. ஏன்னா ஒரு ஆண் குழந்தை பிறப்பது என்பது கடவுள் கொடுத்த வரம் அப்படிம்பாங்க.
ம் சரி.
ஒரு வீட்டில் ஒரு ஆண் குழந்தை பிறக்குது அப்படின்னா அது கடவுள் கொடுத்த வரம்.
ம்
இதே ஒரு பெண் குழந்தை பிறக்குது அப்படின்னா அது அந்த கடவுளே வந்து பிறக்கிற மாதிரி. அப்பேற்பட்ட பெண் குழந்தை வேணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டார்.
ம் சரி.
ஏன்னா ஒரு ஆண் குழந்தையா ஒரு ஆண் குழந்தைப்பட்டவன் படிச்சு வளர்ந்தான் அப்படின்னா அவனுடைய குடும்பத்துக்கு நல்லது, அவனுடைய வருங்காலத்துக்கு நல்லது.
ஆமா.
இதே ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணாகப்பட்டவ படிச்சா அப்படின்னா அது அவளுடைய தலைமுறைக்கே நல்லது அப்படின்னு இருக்கிறாங்க. அந்த வகையில பெண் குழந்தைக்கு பெருமை இருக்கு. அது அப்பேற்பட்ட பெருமை மிகுந்த மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா தவம் அப்படின்றதே ஆயிரக்கணக்கான வருடங்கள் செய்தாதான் அதற்கு பேரு தவம். இதுல மாதவம்னா எப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்பேற்பட்ட கோடிக்கணக்கான தவம் பண்ணியிருந்தா தான் பெண்ணாக பிறக்க முடியுமா? அப்பேற்பட்ட அரிய வகையில பெண்ணாக பிறந்த இந்த இனத்தை நினைச்சு நான் பெருமைப்படுறேன்.
ஆ
இனி ஒரு பிறவின்னு எனக்கு வேண்டவே வேணாம்.
ஆ
அதான் நான் அந்த ஆண்டவன்ட்ட வேண்டுகிறேன்.
சரி.
எம்பெருமான நான் ஈசனிடம் நான் வேண்டுவது என்ன, நான் மட்டும் இல்லைங்க, கோடான கணக்கான ரிஷிகளும் தவ ஞானிகளும் கேட்ட வரமே அதுதான்.
எப்படி?
பிற பிறவாமை வேண்டும் தான் கேட்டாங்க. அப்பேற்பட்ட அடுத்த ஒரு பிறவின்னு எனக்கு ஒன்று வேண்டவே வேணாம். அப்படி ஒரு இனி ஒரு பிறவி அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் பெண்ணாகத்தான் பிறக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால பெருமையும் படுறேன். அந்த வகையில் என்னுடைய தந்தையாரான நம்பி மன்னனாகப்பட்ட பெண் குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டார்.
சரி.
சாதாரண பெண் குழந்தை இல்லை, அழகான பெண் குழந்தை, ரொம்ப அழகான பெண் குழந்தை, இந்த உலகத்திலே இல்லாத அளவிற்கு அழகாக நான் தான் பெண் குழந்தையாக, அறிவான பெண் குழந்தையாக, அடக்க ஒடுக்கமான பெண் குழந்தையாக, குறிப்பாக அதிகம் வாய் பேச தெரியாத பிள்ளை வேணும் வேண்டிக்கிட்டார்.
ஓஹோ. ம். அடடடடடா. யாரு? சரி சரி. ஆ. பாவம்,
அவர் என்ன நேரத்தில் வேண்டுனாரோ அப்படியே நான் அவருக்கு கிடைச்சேன்.
அதுக்கு ஆப்போசிட்டா வந்து பிறந்துட்டீங்களா?
வள்ளிக்கிழங்கு தோண்டிய பகுதி கிடைத்த கரணத்தில் வள்ளி என பகிரிட்டு தக்க பருவம் வந்தவுடனே திணைக்கு காவலுக்கு அனுப்பதாக வேண்டுதல்.
சரி
வேற ஒன்றும் இல்லை, இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து காவலுக்கு போகிறோம்.
போவா மருமையனே, காவலுக்கு போமா.
காவலுக்கு போறதெல்லாம் இருக்கட்டும், இப்படி கிடந்தா எங்கிட்டு போறது காவலுக்கு? இப்படியா மேடைக்கு முன்னாடி?
அவரு சிவனை நேரடியா சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த மயக்கம்.
ஆமா, அவர் வந்து சித்தர், நம்மெல்லாம் பக்தர்கள். அவர் வந்து சித்தர். நம்ம இறைவனை காண துடிப்பவர்கள், அவர் வந்து இறைவனை கண்டு தெளிந்தவர்கள்.
ஆமா ஆமா,
அதனால அவர் சித்தர். இருக்கட்டும், இருந்தாலும் காவலுக்கு போறதெல்லாம் இருக்கட்டும், நீங்க வரீங்களா?
நாங்க வர்றோமா, நீங்க கூப்பிடும் போது நாங்க வராம இருப்போமா?
அன்பு ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு அன்னார் மாசானம் அண்ணா அவர்களுக்கு Medai Nadagam அன்பு அன்னார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நிகழ்ந்த வணக்கம். போட்டு விடுறதெல்லாம் போட்டு விடுறீங்க, நான் என்னென்ன பேசுகிறேனோ எல்லாத்தையுமே போட்டு விடுங்க, கட் பண்ணாதீங்க. ம் ம் முருகன் தூக்கிட்டு வந்தாருன்னு சொன்னா கூட ஏற்றுக்கலாம். மணி
அவங்களுக்கு எல்லா விஷயம் தெரியுமிலம்மா.
மணிகண்டன் எதுக்கு தூக்கிட்டு வர்றாரு? மணிகண்டனை தான் நான் தூக்கிட்டு வந்தேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், நாடகத்துக்கு தான். அதனால அன்பு அன்னார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.